அன்எக்ஸ்பெக்டடா கொடைக்கானல் வரைக்கும் போயிருந்தேன். அங்க மதியானம் பன்னெண்டு மணிக்கு இவ்வளோ மிஸ்ட்.
என்னடி சொல்ற?
ஹலோ கைஸ், திண்டுக்கல்ல இருந்து கொடைக்கானல் வரைக்கும் பஸ் டிராவல் பண்ண போறேன். இந்த TNSTC பஸ்ல பஸ்ஸை வெளியில ஒரு வீடியோ, உள்ள ஒரு வீடியோ எடுத்துட்டு ஒரு விண்டோ சீட்டா பார்த்து உட்காந்துட்டேன். ஏழே முக்காலுக்கு திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் எடுத்துட்டாங்க. பஸ் எடுத்து கொஞ்சம் தூரம் போனதும் இல்ல இல்ல பஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடியே கண்டக்டர் டிக்கெட் கொடுத்துட்டாங்க. திண்டுக்கல்ல இருந்து கொடைக்கானல் வரைக்கும் எண்பத்தஞ்சு ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணாங்க. டிக்கெட்டை வாங்கிட்டு வெளியில வேடிக்கை பார்த்துக்கிட்டே டிராவல் பண்ணிட்டு வந்தேன். இந்த பஸ் திண்டுக்கல்ல எடுத்து செம்பட்டி, வத்தலகுண்டு, காட் ரோடு, காமக்காப்பட்டி, பூலத்தூர் பிரிவு, ஊத்து, பண்ணைக்காடு பிரிவு, வடகரை பாறை, மச்சூர், பெருமாள் மலை, செண்பகனூர், மூஞ்சிக்கல், லேக் வழியா கொடைக்கானல ரீச் பண்றாங்க. ஹில்ஸ் ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு ரெஸ்ட் ஸ்டாப்ல நிப்பாட்டினாங்க, டென் மினிட்ஸ் பயோ பிரேக்காக. இந்த டேமோட நேம் தெரியும், ஆனா தூரத்துல தெரியுற அந்த ஃபால்ஸோட நேம் தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் கொடைக்கானல் போறப்ப மிஸ்ட் இல்ல, ஆனா ரிட்டர்ன் வரப்போ செம மிஸ்ட். அன்பார்ச்சுனேட்லி ரிட்டர்ன் வரும்போது நான் வீடியோ எடுக்கல. பதினொன்றரை மணிக்கு கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்ணாங்க. வீடியோ அவ்வளவுதாங்க. வீடியோவை லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது வெறும் டிராவல் இல்லைங்க.
Information, information is wealth.